கேள்விகள் மேம், நீங்க பேசணும்.
பேசுனதுக்கு அப்புறம் தான் கேள்வி கேட்பீங்க. இல்லை, கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் நான் பேசுகிறேன்.
எஸ், சரி, ஓகே. நிறைய படங்கள் பண்ணியாச்சு, நிறைய சீரீஸ் பண்ணியாச்சு. ஆனால் you are one of the early artists to understand the value of OTT even before it was a thing in the country. And நிறைய யங் ஆர்டிஸ்ட் வந்து உள்ளே வரும்போது, ஓ வெப் சீரிஸா, இல்லை இல்லை நான் படமே பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் இப்போவுமே அந்த மைண்ட் செட் வந்து மாறாமல் நிறைய யங் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு if you have to give a piece of advice, what would that be?
I think நான் வந்து wrong person to give the advice, but நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். வெப் சீரிஸாக இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும், it is a medium, it's a platform. So உங்களுக்கு வர்ற சான்ஸ் வந்து நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. Who knows, it might be your step to success.
Fantastic. We come to Good Wife now. Tarunika Muthazhaga வந்து அவ்வளோ ரசிச்சிருக்கோம், நிறைய படங்கள்ல நிறைய கேரக்டர்ஸாக உங்களை ரசிச்சிருக்கோம். தருணிகா எவ்வளோ யுனிக்கான கேரக்டர், எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது இந்த கேரக்டர் ப்ளே பண்ண?
சேலஞ்சிங்னா இப்போ தருணிகாவோடு எல்லாரும் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க லைஃபே வந்து it turns upside down. அவங்களோட மட்டும் இல்லை, அவங்க சுற்றி இருக்கிற எல்லாருக்கும், எல்லாரோட life are also turn because of upside down because of it. So இதெல்லாம் மீறி அவங்க எப்படி மறுபடியும் இன்னொரு சான்ஸ் கிடைக்கும்போது, when she says எனக்கு மறுபடியும் வேலை வேணும், because ஒரு சில காரணத்துக்காக அந்த she was already practicing. அப்போது ஃபேமிலிக்காக அந்த அவங்க கரியரை விட்டு மறுபடியும் அந்த கரியரில் வரும்போது ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே அந்த ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச் இருக்கும்போது பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் லைஃபாக இருக்கட்டும், எப்படி எல்லாமே ஒன்றா பேலன்ஸ் பண்ணி how whether அவங்க சக்சீட் பண்ணுவாங்களா இல்லையா, அது எல்லாமே challenges what Tarunika faces on a daily basis. And I think அது எல்லாமே everybody faces that on a daily பேசிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் அது ஒன்று தான் நான் சொல்லுவேன் ஃபார் தருணிகா.
ரைட். இந்த சீரீஸோட ஒரிஜினல் சீரீஸ் வந்து நம்ம எல்லாருமே பார்த்து ரசிச்சிருக்கோம். I think almost 6-7 சீசன்ஸா ma'am? 6, 7, 9 season, 6 seasons.
Six seasons, I think. No, the original The Good Wife.
இல்லை, original Japan, South Korea, 6 seasons.
I think seven, six, six seasons.
Yes. I think it ran from 2009 to 2016, if I'm not wrong.
I think so.
So அந்த ஒரிஜினல் சீரீஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகே நான் இந்த மாதிரியான ஹோம்ஒர்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்களா தருணிகாக்காக?
உண்மையாக சொல்லணும்னா நான் ஒரிஜினல் சீரீஸ் நான் பார்த்தது கிடையாது. I didn't see it, not because of anything else, but டெஃபினட்டாக நான் பார்ப்பேன். Because எனக்கு இந்த மாதிரி இந்த கோர்ட் ரூம் ட்ராமாஸாக இருக்கட்டும், சைக்கலாஜிக்கல் த்ரில்லர்ஸ், அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு எனக்கு தெரியல. இது ஏதோ நாலாவது வாட்டி நான் லாயரோட கோட்டை போட்டு நான் ஆக்ட் பண்ணுறேன்.
First one was Grand Master movie, Malayalam film Grand Master. அதில் ஒரு சின்ன கொஞ்சம் சில மாண்டேஜஸ் மாதிரி, மாண்டாஜஸ் மாதிரி அவங்க காமிச்சிருக்காங்க. என்னோட செகண்ட் படம் ரேவதி மேமுடைய தான், சலாம் வெங்கியில் ஒரு சின்ன ஒரு ரோல் ஆஃப் ப்ராசிக்யூட்டர் நான் ப்ளே பண்ணேன். அதுக்கப்புறம் மலையாளம் ஃபிலிம் அகேன் நீர், and this is the fourth time நான் கோட்டு போட்டிருக்கேன். ஹோம்ஒர்க்னு நான் அந்த மாதிரி பண்ணல. நான் வெரி ஸ்பான்டேனியஸ் ஆக்டர். செட்டுக்கு வருவேன், எனக்கு அந்த டைமில் சீனை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுதோ அது நான் பண்ணியிருக்கேன். And I hope that has worked out, and that's what I hope you all see and enjoy. அது இல்லாமல் இப்போ நான் என் சின்ன ஸ்பீச்சுக்கு நான் வரேன். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Especially Vibhas, thank you so much for this opportunity, because எனக்கு ஞாபகம் இருக்குது, விபாஸ் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இந்த சீரீஸை பண்ணுறோம், ஸோ பிரியா பண்ணுவாங்களான்னு கேட்டாங்க. ஐ said yes, நான் பண்ணுவேன், because நான் ஆல்ரெடி இதோடு ஏற்கனவே இதோட ஹிந்தி வெர்ஷன் நான் பார்த்தேன், because that was directed by a friend of mine, Suparn. So பார்த்தோன்னே ஐ said yes, நான் பண்ணுவேன், பிரச்சனை இல்லை, I'll do it. நான் சம்பத் சொன்ன மாதிரி அண்ட் ஆரி சொன்ன மாதிரி, யார் டைரக்ட் பண்ணுறாங்க? So Revathi ma'am. I said icing on the cake, what else do we need? Because already Revathi மேமோட அந்த அசோசியேஷன் இருந்ததுனால ஐ said yes, கண்டிப்பாக நான் பண்ணுவேன், and I would love to work with her. And இந்த ப்ராஜெக்டில் வந்ததுக்கப்புறம் I met some fantastic people, and I think we going back as a big family, we become one big ஃபேமிலின்னு சொல்லலாம். அது சிட் சார் இருக்கட்டும், thank you so much. சித்து குட்டினே கூப்பிடணுமா? இல்லை, சிட் சார் அவ்வளோ அருமையாக, he's also the co director for this film. So ஒரு சில டைமில் ரெண்டு பேரும், ரேவதி மேமும் சிட் சாரும் ஒன்றா பேசி, மேம் will be like, நம்ம இந்த இது பண்ணலாமா? ஸோ இல்லை இல்லை மேம், வேண்டாம், எதுக்கு இது, ஆல்ரெடி இந்த ஷாட் இருக்கே, தேவையில்லை. ஸோ அவங்களோட, so we knew that, I knew that side of Sid sir also through the shoot, and ரொம்ப அருமையாக காமிச்சிருக்கீங்க sir. Thank you so much for showing all of us really well. Editor, thank you so much sir. Music, K sir, thank you so much for the wonderful music. And now coming to my wonderful co-stars, Megha. இங்கேருந்து இப்படி ஒன்று ஒன்றா வரேன். மேகா, ஆக்சுவலி நாங்கள் வந்து ஷூட்டில் வரும்போது she was already அந்த லாவண்யா கேரக்டரில் அப்படி டா டா டான்னு she just strutted her, she was that character. So பார்க்கும்போதே லைக் ஓகே, ஸோ இவங்க அந்த கேரக்டர் ப்ளே பண்ணுறாங்க. பட் பேசும்போது we just got along like a house on fireன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி, so wonderful actor, so natural, so beautiful to work with. And முன்னாடியே அமிர்தா சொன்ன மாதிரி, it's a give and take policy, அது யாராக இருந்தாலும். So Megha, it was so wonderful working with you. You've done such a wonderful job, because dubbing பண்ணும்போது நான் பார்த்தேன், she's so natural, she's so beautiful. You've done such a wonderful job. Amrutha, my cutie pie, பார்க்கும்போதே அப்படியே இந்த சீக்ஸை பிஞ்ச் பண்ணணும்னு தோணும்.
வாங்க, ஃபினிஷ் பண்ணுறேன் அப்புறம். பட் அமிர்தா இதுலேயும் she's played a very important, very no very very important character. இது வந்து she is the one who helps Tarunika throughout. என்ன பிரச்சனை இருந்தாலும் அது பரவாயில்லைங்க, நான் அவங்க நம்ம பார்த்துக்கலாம், நான் தான் இருக்கேனேன்னு சொல்லக்கூடிய ஒரு to hold her hand and take her everywhere forward, எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் கால்ட் ஸ்னேஹா மர்லின். இது பார்த்ததுக்கப்புறம் I don't think I could have thought of any other person for Sneha Merlin than Amrutha. You done such a wonderful job, my dear. Siva sir இருந்த இதுல கொஞ்சம் சின்ன, நம்ம அவ்வளோவா சீன்ஸ் இல்லை, ஆனாலும் இருக்கு. ஆனாலும் அவரோட presence is more than enough. அந்த சீனில் இருந்தாலுமே அந்த ஒரு டவரிங் ஆஃப் ப்ரெசன்ஸ் இருக்கு அவரோட. அண்ட் எப்போவுமே ஒவ்வொரு சீனுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ஷாட்டுக்கு அப்புறம் நம்ம உட்காந்து அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிகிட்டே இருப்பார். அண்ட் இவ்வளோ நேச்சுரலாகவும், ஆ பரவாயில்ல, அந்த வேஷ்டி எல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு, it's very very nice to see such wonderful actors when you acting together. Now coming to Sampath, நம்ம வந்து நான் நினச்சேன் நம்ம பருத்தி வீரன் மட்டும்தான் ஒன்றா பண்ணியிருக்கோம்னு, பட் சேர்ந்து படம் பண்ணியிருக்கோம்னு. பட் இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது they also reveal two three other films. அப்போ தான் நம்மளே நினச்சோம், ஓ ஆமாம் இல்லை, நம்ம ஆக்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் சேர்ந்து ஒரு சீனும் பண்ணல அந்த ரெண்டு மூணு படத்தில். ஆனால் இதில் we have a lot of scenes together. And Sampath and me, எங்களோட அந்த பாண்டே வந்து it's goes a long way back from Paruthi Veeran days. So நாங்கள் எப்போவுமே மீட் பண்ணும்போது டசன்ட் ஃபீல் லைக் நாங்கள் வந்து ரெண்டு actors on set. It just feels like two friends are on set, and நம்ம எப்படி ஆக்ட் பண்ணுறோமோ தட் அதே அந்த நேச்சுரல் பாண்ட், அந்த நேச்சுரல் கெமிஸ்ட்ரி, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்க்ரீனில் தெரியும். And it was such a wonderful I had such a wonderful time working with you, Sampath, and hope to work with you again and again and again. Aari, actually நீங்கள் இன்னும் சொல்ல, நான் சொல்லலாமா? அந்த விஷயத்த சொல்லவா? ஸோ இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி என் நானே எனக்கே மறந்து போச்சு. பட் ஆரி வந்து நம்ம இந்த லுக் டெஸ்ட் டைமில் அவர் வந்து சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, இதுக்கு முன்னாடி ஆக்சுவலி வேற ஒரு வெப் சீரிஸ்னு சொல்லலாம். அதுக்கு ஆக்சுவலி நாங்கள் எங்களை ஆரி, நானும் ஐஸ்வர்யா ராஜேஷை வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நாங்கள் actually I think 1 or 2 days நம்ம ஷூட் பண்ணோம். பட் சில காரணத்துக்காக அது நடக்கலை. ஸோ நானும் அது மறந்துட்டேன். மறந்து we went on with our other projects and lives and everything. So இந்த லுக் டெஸ்ட் வரும்போது ஆரி வந்து சொன்னார், ஞாபகம் இருக்கா, அந்த ஐ மீன் அந்த வெப் சீரீஸில் we were acting together. அப்போ தான் எனக்கே ஞாபகம் வந்தது, ஓ ஆமாம் இல்லை, ஆரியோட அந்த வெப் சீரீஸில் ஆக்ட் பண்ண வேண்டியது, பட் ஆக்ட் பண்ண முடியலை. ஆனால் இதில் ரொம்ப அருமையாக ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர் ஹீஸ் போர்ட்ரேட் கால்ட் ஹரி தீபக். அவங்க வந்து ஒரு லா ஃபர்மில் இருக்கக்கூடிய ஒரு லாயர். அண்ட் எப்படி தருணிகாவை வந்து அவரும் ஹெல்ப் பண்ணி how he pushes her forward, அப்படி ஒரு நல்ல ஒரு very very nice and very powerful strong கேரக்டரில் நடிச்சிருக்காரு. So it's wonderful working with you, Aari. Now coming to Revathi ma'am, it was such a pleasure working with you, ma'am. Thank you so much. அவங்களோட டைரெக்ஷனில் சம்பத் சொன்ன மாதிரி அந்த கோவம் வரும்போது நாங்கள் எல்லாம் இப்படி நடுங்குவோம் settle, because maximum Sampath ஒரு பேப்பர் வெயிட்டை பற்றி தான் சொன்னார். மேக்ஸிமம் ரேவதி மேம் வந்து என்னங்க நான் சொன்னேன் இல்லையா அந்த வேண்டாம், அதுதான் அவங்க மேக்ஸிமம் கோவம். அண்ட் வாய்ஸ் எக்ஸாக்டாக இருக்கா? அண்ட் வேறொரு இது என்னன்னா, நம்ம வந்து கிச்சன் பொதுவாகவே செட்டில் ஒரு கிச்சன்னாலே எல்லாருமே ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக வச்சுருப்பாங்க. செட்டில் ஷூட்டிங் டைமில் set be very neat. So வந்தோடனே மேம்ஸ் லைக், எந்த கிச்சனுங்க இப்படி இருக்கும் சொல்லுங்க, இது கொஞ்சம் டர்ட்டி பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது ஒரு woman. And it's actually very true, no kitchen is actually neat. So எல்லாருக்குமே தெரியும், like only a woman knows what is where. ஆ ரெண்டு இட்லியை போடுங்க. ஐயோ அது வேண்டாங்க, நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு இட்லி விடுங்க நான் பண்ணுறேன். So that is the maximum கோவம் ரேவதி மேமோட. ஆனால் it was such a wonderful experience working with you, ma'am. Thank you so much for all the insights. And அவங்க எப்படின்னா, நம்ம வந்து செட்டில் வரும்போது நம்ம எல்லாருமே சீனை படித்து she chase okay உங்களுக்கு என்ன தோணுது நீங்கள் பண்ணுங்க. If she really likes it, camera I mean monitor பின்னாடி ஓகே ஓகேவா ஓகே ஓகே டன், வேறு வேண்டாம், இன்னொரு வேணுமா வேண்டாம், this is fine, absolutely ஃபைன்னு சொல்லுவாங்க. வேணும்னா if she feels that we need one more, சரி one more or maybe another one. But it was such a wonderful experience working with her. இதுதான் first full project I have worked with her under her direction, and I had a great time. And நாளைக்கு ஜூலை 4ஆம் தேதி இந்த படம், சாரி இந்த வெப் சீரிஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது. So I'm really hoping that all of you will give us all your love, support and encouragement. Swarupa, thank you so much for showing us really well. Karthik sir, it was wonderful working with you too on that scene. So July 4ஆம் தேதி ஹாட் ஸ்டாரில் குட் வைஃப் வருது. Give us all your love and support. Thank you.
Of a good wife, not as actor Priyamani, but a human being Priyamani.
இப்போ answering the first question, if I am a good wife or not, அது வந்து நான் என் ஹஸ்பண்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவரை ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேளுங்க if I am a good wife or not, அவர் வந்து சொல்லுவார். நான் செகண்ட் திங், சி பொதுவாகவே நம்ம வந்து ஒரு உமனுக்கு, I'm not talking about a wife per se, but ஒரு உமனுக்கு நம்ம வந்து ஒரு டைட்டில் கொடுக்குறோம், ஒய்ஃப், மதர், ஹோம் மேக்கர்னெல்லாம் நம்ம இந்த டைட்டில்ஸ் கொடுக்குறோம். இதுக்கும் மீறி அவங்க வந்து இதே டைட்டில்ஸை வந்து எப்படி அவங்க டேர்ம்ஸில் இதை டிஃபைன் பண்ணுறாங்களோ, I think that is a good lady for me. Titles are up to you, whatever you want give.
As well, அஞ்சு படம் பண்ணியாச்சு, பட் தமிழ்ல ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் உங்களுக்கு. What was your experience like?
அனைவருக்கும் வணக்கம். ஆம், Thank you all. முடிஞ்சால் அப்படியே பூமி பொளந்து உள்ளே போயிடலான்னு தோணுச்சு. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, because after all we are all human beings, we feel very good about it. So இந்த வெப் சீரிஸ்ங்கிற ஒரு விஷயம் விபாஸ் முதல்ல எனக்கு சொன்னபோது I was a little worried, because cinema பண்ணுறது வந்து ஃப்ரம் ஸ்டார்ட் ஒரு கான்செப்ட்லேருந்து கதையிலேருந்து, நான் எழுத்தாளர் கிடையாது. ஸோ எப்போவுமே ஒரு எழுத்தாளர் கூட நான் வந்து உட்காந்து வேலை செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு ஸ்கிரிப்ட் உருவாகி and then we make the film. நான் ஒரு 4-3 படங்கள் பண்ணியிருக்கேன், ஒரு 3 ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். Web series is today's amazing ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த வெப் சீரிஸ் சொன்னோன்னா I said I would like to do it, but எப்படி அது ரீமேக்னு சொன்னோன்னா I was little hesitant. But then I felt அந்த ஹிந்தி சீரீஸ் பார்த்தேன், நான் இங்கிலீஷ் குட் வைஃப் பார்க்கல, ட்ரையல் பார்த்தேன். I also அந்த டைமில் காஜோல் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து என்னுடைய ஹிந்தி படம் பண்ணாங்க, சலாம் வெங்கி. ஸோ பார்த்தோன்னா I felt that இதை வந்து தமிழுக்கு, தமிழ் ஆடியன்ஸுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்காக அது வந்து அழகாகவே சொல்லலாம் என்கிற ஒரு விஷயம் வந்தது. So then that's why I said yes to Vibhas, and I'm actually happy that I said yes. Halitha already script ஃபுல்லாகவே எழுதியிருந்தாங்க, ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. I'm sad that she is not here, because she is a fabulous writer and a director. அவங்க எழுதின விஷயங்கள் கொஞ்சம் தான் உட்காந்து நான் அவங்க கூட வேலை செஞ்சேன் ஒழிய மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்குது அவங்க எழுதினதை. ஸோ நான் I can say that I took a job as a director more than anything else இந்த ப்ராஜெக்டில். ஸோ அப்படி தான் நான் குட் வைஃப் பண்ணியிருக்கேன், and I am very happy that I did it.
It's beautiful to see you speak. ரசிச்சுட்டே இருந்தேன் நான் இங்கேருந்து. ஏன்னா நிறைய படங்கள் உங்களோட பார்த்து ரொம்ப ஆஸ் அ ஃபேனாக வந்து ரசிகையாக இருந்திருக்கேன். பட் இன்னைக்கு ஆஸ் அ ஹோஸ்ட்டாக அவங்க கூட பேசுறது அவ்வளோ ஆனர்டாக ஃபீல் ஆகுது. Thank you so much for Good Wife once again. அடுத்ததாக வந்து நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ நேச்சுரலாகவே ஒரு அடாப்டேஷன் அப்படின்னு சொல்லும்போது, especially when it's from a Hollywood series, நம்ம இந்தியன் லாங்குவேஜில், ரீஜனல் லாங்குவேஜில் அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்போது சில பல ஸ்கிரிப்டில் சேஞ்சஸாக இருக்கலாம், ஒரு டிஃப்ரென்சியேஷன் காட்டணும்னு சொல்லிட்டு எடுத்த சில எஃபர்ட்ஸாக இருக்கலாம். எந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து தமிழ் ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
நான் சொன்ன மாதிரி ஹலிதா ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் எழுதியிருந்தாங்க. அவங்க அடாப்டேஷன்னு சொல்ல, அந்த கோர் ஐடியாவை மட்டும்தான் எடுத்தாங்க. அந்த கோர் ஐடியாவை எடுத்து அப்படியே வந்து நம்ம தமிழ் இந்த லாங்குவேஜுக்காக, நம்மளுடைய கல்ச்சருக்காக கம்ப்ளீட்டாக மாற்றி போட்டிருந்தாங்க. So it was very easy to read it and அது கனெக்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஃபியூ டிஸ்கஷன்ஸ், ஹலிதா, விபாஸ், ஹாட் ஸ்டார், நாங்கள் எல்லாரும் உட்காந்து ஃபியூ டிஸ்கஷன்ஸ் தான் இருந்தது. அந்த டிஸ்கஷன்ஸில் ஒவ்வொரு எபிசோடை நாங்கள் வந்து எடுத்து அதில் என்னெல்லாம் கொண்டு வரலாம். என்னோட ஆசை என்னென்னா, யதார்த்தமான ஒரு பெண், அவளுடைய வாழ்க்கையை காட்டணுங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருந்தது. இதில் வந்து வேலை செய்கிற ஒரு பெண், ஏன்னா அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, எப்போவுமே ஒரு பெண்ணுக்கு ஒரு டைட்டில் இருக்கும், நல்ல மகள், நல்ல மனைவி, நல்ல அம்மா, இதே தான் டைட்டில்ஸ். அந்த டைட்டில்ஸ் எல்லாம் கேட்டு போர் அடிச்சு போச்சு. ஸோ ஆனால் அந்த இதில் வந்து ஒரு பெண் தனக்காக எப்படி வாழறா, தன்னுடைய காலில் நின்று தனக்காக வாழறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஃபேமிலி எப்படி பேலன்ஸ் பண்ணுறா. Because என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்க, நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே பேலன்சிங் ஆக்ட் தான். ஏன்னா we are constantly trying to balance because we are good at it. We are really good at it. I don't think, sorry, but I don't think the male species know how to balance. அது இட்ஸ் இந்த அவங்களோட டிஎன்ஏலே அப்படி தான் இருக்குது. ஆனால் பெண்கள் வந்து அவங்களுடைய பேலன்சிங் வந்து அது நேச்சராகவே நமக்கு கொடுத்துருக்கு. அதை புரிதல், அந்த புரிதல் நமக்கு இருந்ததா நம்மளால் பியூட்டிஃபுல்லாக பேலன்ஸ் பண்ண முடியும். அது வந்து நல்ல மகளாகவும் இருக்க முடியும், நல்ல ஒரு மனைவியாக இருக்க முடியும், நல்ல அம்மாவாக இருக்க முடியும், அண்ட் தனக்கு தானே நல்லவளாகவும் இருக்க முடியும். நம்ம வந்து we are able to achieve and அந்த that we can see in the last 10-15 years. So Good Wifeல இருக்கிற தருணிகாங்கிற கேரக்டர் வந்து is very close to most women and they will all connect with her beautifully. So ஏன்னா அவள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறா தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய இமோஷன்ஸ், அவள் அம்மாவாகவும் இருக்கா, அவள் மனைவியாகவும் இருந்தா, அது அவளோட வீடு, அட் the same time அவளோட career and who she is, அவளோட தேடுதல் தான் இந்த குட் வைஃப்ங்கிற ஒரு சீரீஸில்.
ஃபேண்டாஸ்டிக். மேம், எல்லாருமே வந்து உங்களை பற்றி ஆஸ் அ டிரெக்டர் பேசினாங்க. ஒரு டாஸ்க் மாஸ்டராக, டஃப்பாக, ஈஸியாக, ஜாலியாக எல்லாம் சொன்னாங்க. ரெண்டு மூணு பேர் வந்து இமிட்டேட்டே பண்ணி காமிச்சாங்க. பட் நீங்கள் அவங்கள பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். உங்கள் காஸ்ட் அண்ட் க்ரூவை பற்றி எவ்வளோ நீங்கள் ப்ரௌடாக இருக்கீங்க, எவ்வளோ டஃப்பான ஒர்க் அவங்க பண்ணாங்க ஆன் செட், அவங்கள பற்றி சில விஷயங்கள் சொன்னால் அவங்களே வந்து ஆஸ்கர் வாங்கிட்டோம் அந்த மாதிரி நினச்சிப்பாங்க சார்.
அவங்க மட்டும்தான் வேலை செஞ்சாங்க, நான் எந்த வேலையும் செய்யலை.
No, actually speaking, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் it's a team work. பல வருஷமாக, எனக்கு 43 வருஷம் ஆச்சு இண்டஸ்ட்ரியில் வந்து. ஸோ பல வருஷங்களாக நான் பார்த்துட்ருக்கேன். So and as an actor, as a production, Suresh and Nanu, we had a fantastic production. We produced films. We've produced about 1,000 episodes of series. So Telephotola. And so as a producer, as a writer, I've written a few episodes adla. As a director, as a short film director, long format, and now web series. இது எல்லாமே, the one thing is very, the most important thing is it's a team work. It's never ஒருத்தரோட விஷன்னா நம்ம கொண்டு வரோம், இல்லை, it just gets transferred from one to the other. Halitha எழுதின ஒரு விஷயத்தை நானும் சித்தார்த்தும் சேர்ந்து நாங்கள் வந்து எடுத்தோம். அதில் வந்து definitely the people who are constant வந்து நம்ம பேனிஜே டீம் அண்ட் ஹாட் ஸ்டாரோட டீம். ஸோ அவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக அந்த சீரீஸை பற்றி எடுத்தாங்க. ஸோ சித்தார்த்தும் நானும் வேலை செஞ்சப்போ it was actually very easy working with Siddharth. One is he's an extremely what do you say, ஒரு பிளான், ஒரு சீனோட பிளான் வந்து நம்ம கேமரா ஆங்கிள்ஸ் ஆகுது, இல்லை ஒரு லைட்டிங் ஆகுது, லைட்டிங் டிசைன் ஆகுது, he's very certain and he's extremely fast. So நான் யோசிக்கிறத விட அவர் வந்து ஃபாஸ்ட்டாக லைட் பண்ணி அடுத்த ஷாட் லைட் பண்ணிடுவார். அப்பப்போ சொல்லுவேன், கொஞ்சம் ஸ்லோவாக போங்க சித்தார்த், எனக்கும் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் கொடுங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு fast. But the team work, even pre ப்ரொடக்ஷனில் சித்தார்த்தும் நானும் உட்காந்து சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது it was very easy to work with him, and complete colour palette எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. So that is the kind of support that he gave me. Thank you, Siddharth. இல்லைன்னா, I mean, it would have been tough. எங்கேயோ ஒரு சின்ன பயம் இருந்தது வெப் சீரிஸ் பண்ணுறதுக்கு, because சொன்ன மாதிரி it's not like a film. Every juncture, ஆரி வந்து சொன்னார், எவ்ரி ஜங்க்சரில் ஒரு எபிசோட் எண்ட் ஒன்று இருக்கணும், ஒரு ஹை பாயிண்ட் இருக்கணும், எல்லாத்துலேயுமே ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஐயோ என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஃபீலிங் இருந்தது. But he made it very easy for me. And எங்களோட டைரெக்ஷன் டீம் வந்து it was a very nicely planned team. So எல்லாருமே we work together. And அந்த டீமில் வந்து again the set, I mean, he was really amazing the way he worked on the sets. எங்களோட set design, he worked beautifully. அதுலேயும் வந்து the inputs he gave ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ இதில் வந்து நான் I think I had two meetings with K.
அதில் வந்து I just kind of talked about it, but post ப்ரொடக்ஷனில் Siddharth and Kay worked as a team together to put the series together, because sadly அந்த டைமில் நான் ஒரு ஆக்டராக ஒரு ப்ரொஜெக்டில் இருந்தேன். ஸோ அவங்க தான் அண்ட் எனக்கு வந்து எப்போவுமே வந்துட்டு இருந்தது, ரீல்ஸ் வந்துட்டே இருந்தது, not reels, sorry, episodes வந்துட்டே இருந்தது. So it was like a beautiful team work there also. So it is complete team work coming together. Halitha took it, அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து கம்ப்ளீட் நம்ம ஷூட்டிங்கில் வந்து டீம் எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து the kind of input from Siddharth, from Kay and Kishan is like a dream. அவர் வந்து என்ன சொன்னாலும் அவர் வந்து கட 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 கடன்னு பண்ணிகிட்டே இருப்பார். Is like a dream அந்த எடிட்டிங்கில். ஸோ அவரோட கான்ட்ரிபியூஷன் அண்ட் டெஃபினெட்லி ஹாட்ஸ்டார் டீமோட கான்ட்ரிபியூஷன், because அவங்களோட ப்ராடக்ட். ஸோ அது வந்து நல்லா வரணும் என்கிற ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்களும் அவங்க வந்து தேர் இன்புட்ஸ், சில நேரமும் கோவம் வரும், இருந்தாலும் நம்ம ப்ராடக்ட்டுக்காக தானே, நம்ம சேர்ந்து பண்ணுற ப்ராடக்ட்டுக்காக தானேன்னு சொல்லிட்டு it is very important. So The Good Wife is a complete team work. ஆக்டர்ஸை பற்றி நான் என்ன சொல்கிறது? Priya coming into the project was a big, big high for me, because ஒரு not just a good actor, but a dedicated actor and a very easy actor to work with. 9 to 9 நாங்கள் வேலை செஞ்சுருந்தோம். ஒரு பட்ஜெட்டில் 30 நாளில் ஒரு சீரீஸ் முடிக்கணுங்கிற ஒரு ப்ரெஷரில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஆக்டர் வந்து இதை பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இப்படி போட மாட்டேன், அப்படி போட மாட்டேங்கிற ஒரு இதுவும் கிடையாது. நேராக வந்து நிற்பாங்க. ட்ரெஸ் சேஞ்ச்னா போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு 10 நிமிஷத்தில் வந்து நிற்பாங்க. It is so good. ஏன்னா இல்லைன்னா நம்ம வந்து ஆக்டர்ஸ்க்காக வெயிட் பண்ணி சில விஷயம் நான் வந்து நினைப்பேன், let us give her ஒரு 20 மினிட்ஸ் கொடுக்கலாம், அதுக்குள்ளே மற்ற ஷாட்ஸ் பண்ணிடுறேன்னு நம்ம பிளான் பண்ணுறதுக்குள்ளே சித்தார்த்துக்கு தெரியும், அவங்க வந்து நின்றுடுவாங்க, ஐயோ Priya has come. <laughs> So it was like everybody was so fast. And Sampath and Aari ரெண்டு பேர் கூடயும் I'm working for the first time. Priya, of course, I've worked before, but Sampath and Priya அவங்களோட ஒரு what you call it, அவங்களோட chemistry on screen is beautiful. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ங்கிற ஒரு கெமிஸ்ட்ரி வந்து very rarely you get it. And as an actor எனக்கு தெரியும், as a director I was so thrilled. ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது. அண்ட் ஆரியோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பயந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது அந்த கேரக்டருக்குன்னு. ஆரி அது வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணுவார், அவரோட வார்த்தைகள், அவர் பேசுகிற விதம். So it was real pleasure working with them. Megha and Amrita, of course, it's Megha is like என்னோட friend for many years. So அவங்கள இந்த சீரீஸில் கொண்டு வந்தது, it was very important for me. I wanted somebody, நம்ம பார்க்காத ஒரு முகம், நம்ம வந்து பார்க்காத ஒரு கேரக்டர் இந்த சீரீஸ் லாவண்யா வந்திருக்காங்க. So she was very important for me. And Amrita is another bubbly character. So all of them played their part, and I have to thank Krishna here, TM Krishna, because அவர் வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. Can I just have you on stage for a minute, please? So his contribution, இல்லை, okay, yeah, please stand. கோர்ட்ல meeting, அவர் கோர்ட்டில் தான் இருப்பார் அந்த சீரீஸில் most of the time.
Can we have another chair, please? Yes.
So actors contribution, அது வந்து நம்ம எழுதின ஒரு விஷன் எல்லாமே கொண்டு வர்றது வந்து ஆக்டர்ஸ் கொண்டு வராங்க. So it is very nice. ஒரு பேப்பர்லேருந்து அது வந்து கேமரா முன்னாடி வர்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸில் வந்து I would like to thank all of you for having done that beautifully.